الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. قال الله تبارك وتعالى في كلامه الكريم: ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. وقال رسول الله صلى الله عليه وسلم: الدين يسر، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் முடிந்து ஷவ்வால், அதனை அடுத்து துல்கஅதா அந்த மாதத்தினுடைய இறுதி வாரத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். துல்கஅதாவை தொடர்ந்து துல்ஹஜ் என்ற மாதம் ஆரம்பமாக இருக்கிறது. பரவலாக உலக நாடுகளில் ஹஜ்ஜுடைய அமலை செய்வதற்காக பல நாட்டு மக்கள் ஆர்வத்தோடும் தேட்டத்தோடும் ஹஜ்ஜுக்காக வேண்டி பயணமாகி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மில் யாரெல்லாம் இன்னும் ஹஜ்ஜு செய்யாமலேயே இருக்கிறோமோ, ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி நிய்யத் வைத்திருக்கிறோமோ, அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த நசீபையும் நாட்டத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ஜை பற்றி இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு இடத்தில் சொல்லுவார்கள், யாருக்கு அல்லாஹ் இந்த ஹஜ்ஜினுடைய நசீபை தருகிறான்?
எதனை வைத்து அல்லாஹ் இந்த நசீபை, நாட்டத்தை அல்லாஹ் அவருக்கு வழங்குகிறான் என்றால், நபி சையீதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் ஒரு தடவை அறிவிப்பை செய்கிறான். நீங்கள் கஅபாவினுடைய பள்ளிக்கு மக்களை அழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முழு உலகத்தாரை பார்த்து கஅபாவிற்காக வேண்டி அழைப்பை கொடுக்கிறார்கள். நீங்கள் மஸ்ஜித் ஹரமிற்கு வாருங்கள் என்ற அழைப்பை கொடுத்தவுடன் உலகத்தில் அந்த நேரத்தில் யார் அழைப்பை ஏற்று லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று நம்மில் யார் சொல்லியிருந்தோமோ அவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் இந்த ஹஜ்ஜினுடைய நசீபை வழங்குகிறான். எல்லோருக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய நாட்டத்தை அல்லாஹ் தருவதில்லை. ஹஜ்ஜினுடைய நாட்டத்தை அல்லாஹ் ஒருவருக்கு கொடுப்பதற்கு அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கிறான். காசு பணங்கள் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அல்லாஹ் யாரை உள்ளத்தால் பரிசுத்தமாக இருக்கிறாரோ, அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறாரோ, இவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த அழைப்பிற்கு பதிலளித்தார். உடனே அல்லாஹ் அவர்களை எடுத்துக்கொள்கிறான். இப்ப நமக்கெல்லாம் தோணும், என்ன ஹஸ்ரத் காசு பணம்லாம் ஹஜ்ஜுக்கு போறதுக்கு தேவையில்லைன்னு சொல்றீங்களே என்றால், வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். காசு பணங்கள் தான் ஹஜ்ஜு செய்வதற்கு தேவையா என்றால், அல்லாஹ்வினுடைய நாட்டம் ஒருவருக்கு கிடைத்து விட்டாலே அவர் ஹஜ்ஜு செய்வதற்குரிய தகுதி பெற்று இங்கிருந்து சென்று விடுகிறார். எத்தனையோ பணக்காரர்கள், செல்வந்தர்கள் பணத்தையும் காசையும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஹஜ்ஜினுடைய நசீப் இல்லாமலே, நாட்டம் இல்லாமலே உலகத்தை விட்டும் பிரிந்து விடுகிறார்கள். எத்தனையோ ஏழைகள், அன்றாடை காட்சிகள், அன்றைக்கு உழைத்தால் தான் சாப்பாடு என்ற நபர்களை அல்லாஹ் அந்த கஅபாவிற்கு வரவழைத்து விடுகிறான். உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள், இந்திய வரலாற்றை நீங்கள் புரட்டி பார்த்தால் தெரியும். முகலாய மன்னர்கள் இந்தியாவை 800 வருடங்கள் ஆட்சி செய்தவர்கள் இஸ்லாமிய மன்னர்கள். அந்த அவர்களுடைய வரலாற்றிலே யாரும் ஹஜ்ஜு செய்ததாக சரித்திரத்தை பார்க்க முடியாது. அவர்களிடத்தில் இல்லாத பணமா? அவர்களிடத்தில் இல்லாத காசா? அத்தனை பொன்னும் பொருளும் கொட்டியிருந்தும் கூட அல்லாஹ் அவர்களுக்கு நாட்டத்தை வழங்கவில்லை.
ஹஜ்ஜு செய்வதற்கு காசு பணம் தேவையில்லை. ஏழைகளை அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு அழைத்து சென்று விடுகிறான். ஹஜ்ஜு செய்பவர்களை பற்றி ஹதீஸிலே நிறைய இடங்களில் வருகிறது. ஒரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், அல்லாஹ் ஒருவருக்கு ஆரோக்கியத்தையும் வழங்கியிருக்கிறான், அவருக்கு வசதி வாய்ப்பையும் வழங்கியிருக்கிறான். ஆனால் உள்ளத்தில் அவர் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு வரவில்லை, ஆசையை ஏற்படுத்தி கொள்ளவில்லை. இப்படியே அவர் 5 வருடங்கள் கழிந்து விட்டால் அல்லாஹ் அவருக்கு மறுபடியும் வாய்ப்பை தரமாட்டான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே பதிவு செய்கிறார்கள். அபூதாவூதில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். ஒருவருக்கு வசதி வாய்ப்பு இருந்தும் 5 வருடங்கள் ஹஜ்ஜினுடைய முயற்சியை அவர் மேற்கொள்ளாமல் விட்டுவிட்டால் அதற்கு பிறகு மௌத்து வரைக்கும் அவருக்கு அந்த வாய்ப்பு மீண்டு வராது என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்களே. இன்னொரு இடத்தில் ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லுகிறார்கள், ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, வசதி வாய்ப்பு இருந்தும் ஹஜ் செய்யாதவர்கள் எங்களுடைய தொழும் இடத்திற்கு வர வேண்டாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்களே. இப்ப யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ஒருவருக்கு பொருளாதாரத்தில் விசாலத்தை தந்திருக்கிறான், பொருளாதாரத்தில் உறுதித்தன்மையை தந்திருக்கிறான் என்றால் அவர் ஹஜ்ஜுக்காக வேண்டி முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய விருந்தினர்களாக. ஒரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல் ஹுஜ்ஜாஜ் வல் உம்மார் வஃதுல்லாஹ். ஹஜ் செய்ய ஹாஜிகள் வருகிறார்களே, அங்கு வந்து ஹஜ் செய்துவிட்டு உம்ராவையும் செய்கிறார்கள். ஹாஜிகளும் உம்ரா செய்பவர்களும் அல்லாஹ்வினுடைய விருந்தாளிகள். வைதா தஊஹு, அந்த விருந்தாளி அல்லாஹ்விடத்தில் கரமேந்தி துஆவை கேட்டால் அஜாபரஹும், அல்லாஹ் அவர்களுடைய துஆவை உடனே ஏற்றுக்கொள்கிறான். ஃபஸ்தக்ஃபரூஹு, அவர் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேடினால் கஃபர லஹும், நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுகிறான். ஹதீஸிலே தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அப்ப ஹஜ் செய்வதற்காக வேண்டி நாம் முயற்சி செய்வது, ஹாஜிகள் என்றைக்கும் அல்லாஹ் பொருளாதாரத்தில் உஸ்அத், விசாலத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். விருந்தினரை கொண்டு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஒப்பிடுகிறார்கள். ஒரு ஹாஜி ஹஜ்ஜுக்காக வேண்டி காபாவிற்கு புறப்பட்டு வந்துவிட்டால் இவர் அல்லாஹ்வினுடைய விருந்தாளி, இவர் அல்லாஹ்வினுடைய விருந்தாளி.
நம்முடைய வீட்டுக்கு யாராவது சொந்தக்காரங்க அல்லது விருந்தினர்கள் வந்துட்டாங்க. ஒரு விருந்தாளி நம்முடைய வீட்டிற்கு வந்துவிட்டால் உடனே நாம் என்ன செய்கிறோம்? அவர்களை வீட்டு வாசல்ல இருந்தே என்ன செய்கிறோம்? வரவேற்கிறோம். அவர்களை அழைத்து நாம வீட்டில் தடர்புடலாக சாப்பாடுகள் ரெடி பண்ணுகிறோம். ரொம்ப கண்ணியமான நபர்களாக இருக்கும் பட்சத்தில் வீடுகளை எல்லாம் சுத்தப்படுத்தி அவர்களுக்கு உணவை தயார் செய்து வைத்து அவர்களுக்கு விரிப்பையெல்லாம் நாமளே நின்று விரித்து அவர் தங்குவதற்கு அறைகளை ஏற்படுத்தி அவர் கை கழுவுவதற்கு தண்ணீரை எடுத்து வைத்து ஏதேனும் சிறு பெரு குறைகள் ஏற்பட்டிருந்தால் அதை நாம் பொறுத்து கொண்டு கடைசி வரைக்கும் சிரித்த முகத்தோடு அந்த விருந்தாளியை நாம் வீட்டில் வைத்து கண்ணியப்படுத்துகிறோம். ஆனால் ஒரு சாதாரணமாக நாம் நம்மை தேடி வரக்கூடிய இந்த விருந்தாளிக்கு நாம் செய்ய வேண்டிய கண்ணியத்தை இந்த அளவிற்கு நாம் கொடுக்கிறோமே, அகிலத்தின் ரப்பாகிய அல்லாஹ்வினுடைய விருந்தாளி ஹாஜியாக இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார், அல் ஹாஜ் வல் உம்மார் வஃதுல்லாஹ். இந்த ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜியும் உம்ரா செய்பவர்களும் அல்லாஹ்வினுடைய விருந்தாளிகள். அல்லாஹ் கண்ணியப்படுத்த மாட்டானா? அல்லாஹ் அவர்களை பொருளாதாரத்தில் உயர்த்தி கொண்டிருக்க மாட்டானா? ஏனென்றால் அல்லாஹ்விற்காக வேண்டி அத்தனையும் தியாகம் செய்து வந்திருக்கிறார்கள். ஒரு விருந்தினர் வீட்டிற்கு வந்தவுடனே நாம் என்ன செய்கிறோம்? அவரிடத்தில் முசாஹஃபாவை செய்கிறோம். நல்லா இருக்கிறீங்களா? இரண்டு நபருடைய கைகளை அவர்களுடைய கரங்களோடு கோர்த்து நாம் முசாஹஃபா செய்கிறோம். அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய ஹாஜிகளை மக்காவிற்கு அழைத்த பின்னர் ஹாஜிகள் ஹஜ்ருல் அஸ்வத் என்னும் கருநிற கல்லை முத்தமிடுவதை முசாஹஃபாக கிதாபுகளில் பதிவு செய்கிறார். நாளை மறுமையில் அந்த ஹஜ்ருல் அஸ்வத் என்னும் கருநிற கல்லுக்கு அல்லாஹ் பேசும் நாவை கொடுப்பான். அந்த கல் பேசும், என்னை யார் வந்து முத்தமிட்டார்களோ, எந்த நிலையில் வந்து அந்த என்னை முத்தமிட்டார்களோ, யா அல்லாஹ் அவர்களை நீ மன்னித்து விடுவாயாக. அந்த கல் பேசுமா? அந்த அளவிற்கு அல்லாஹ் சிறப்பை தந்திருக்கிறார். அப்ப ஹாஜிகளுக்கு, நம்முடைய விருந்தாளிகளுக்கு நாம் எப்படி முசாஹஃபாவை செய்கிறோமோ, சில நபர்கள் கட்டி அணைத்து முஆனக்காவும் செய்வாங்க. முசாஃபா செஞ்சு முடிச்சிட்டு தன்னுடைய விருந்தாளியை கட்டி அணைத்து முஆனக்காவை செய்வார்கள். இதே நிலைமையை ஹாஜிகளுக்கு அல்லாஹ் நாளை அந்த காபாவில் மக்காவில் செய்கிறான். ஹாஜிகள் என்ன செய்வாங்க தெரியுமா? ஹஜ்ஜுடைய அமல்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது அந்த முல்தசம் என்ற ஒரு பகுதி இருக்கும். காபாவினுடைய வாசலுக்கும் அந்த இடைப்பட்ட பகுதி தான் காபாவினுடைய ஒரு கூர்மையான பகுதி. அந்த முல்தசம் பகுதியை பார்த்த உடனே ஹாஜிகள் அந்த காபாவினுடைய கல்லை, அந்த முல்தசம் பகுதியை கட்டி அணைத்துக் கொள்ளுவார்கள். அல்லாஹ் சங்கை செய்கிறான். ஒரு விருந்தினரை எப்படி நாம் கண்ணியப்படுத்துகிறோமோ அதுபோல் தன்னையுடைய இல்லத்தில் தேடி வந்த ஹாஜிகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சங்கை செய்கிறான்.
எப்படி ஒரு விருந்தினருக்கு வந்த உடனே அவர் பேச ஆரம்பிச்சிருப்பாரோ இல்லையோ, நாம் முதல்ல தண்ணியை குடிங்க, தண்ணியை சாப்பிடுங்க, ஒரு டீயை சாப்பிடுங்க. எப்படி நாம் ஹாஜிகளுக்கு விருந்தினர்களுக்கு நாம் உபகாரம் செய்கிறோமோ அதுபோல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய இல்லத்திற்கு தேடி வந்த ஹாஜிகளுக்கு உலகத்தில் சிறந்த நீராக இருக்கக்கூடிய மா உ ஜம்ஜம், ஜம்ஜம் நீரை எல்லாம் ஹாஜிகளுக்கு புகட்டுகிறான். ஹாஜிகளுக்கு புகட்டுகிறான். அந்த நம்முடைய கொடுக்கக்கூடிய நீரில் சிறப்பு இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் ஒரு ஹாஜி ஜம்ஜம் நீரை வயிறு நிரம்ப குடித்து விட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய அத்துணை துஆக்களையும் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜம்ஜம் நீரை அருந்தும் பொழுது பிரதானமான மூன்று துஆக்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். ஜம்ஜம் நீரை குடிக்கும் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, எனக்கு கல்வியின் ஞானத்தை கொடு, வரிஸ்க வாசிஆ, விசாலமான இரணத்தை எனக்கு கொடு, வ அமலன் வ அக்லன் காமிலா. இப்படியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரதானமான மூன்று துஆக்களை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. எந்த ஹாஜி வயிறு நிரம்ப தண்ணீரை குடித்துவிட்டு அவர் ஜம்ஜம் நீரை அருந்திய பிறகு ஓத வேண்டிய துஆக்களை ஓதுகிறாரோ அந்த துஆவையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறானே, ஏற்றுக்கொள்கிறானே. அது மட்டுமல்ல, வந்த விருந்தாளிக்கு என்ன செய்வோம்? நாம உடனே உணவுகளை ஏற்படுத்துகிறோம், உணவுகளை கொடுக்கிறோம். ஃப்ரூட்ஸை சாப்பிடுங்க, பழங்களை சாப்பிடுங்க என்பதாக நாம் ஹாஜிகளுக்கு நன்மையான விஷயங்களை அள்ளி அள்ளி கொடுக்கிறோம். உறுதியாக ஹாஜி நம்முடைய விருந்தாளியை அப்படி கவனிக்கிறோம். அதுபோல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய இல்லத்திற்கு வந்த ஹாஜிகளை அல்லாஹ் எப்படி சங்கைப்படுத்துகிறான் தெரியுமா? எப்படி சங்கைப்படுத்துகிறான் தெரியுமா? அவர் ஒரு ரக்காத்து தொழுது விட்டால் 1,00,000 நன்மையை அல்லாஹ் அள்ளி வழங்குகிறான். 1,00,000 நன்மையை ஹாஜிகளுக்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறான். இந்த மஸ்ஜிதில் நாம் நின்று ஒரு குர்ஆனினுடைய அல்ஹம்துலில்லாஹ் என்று நாம் ஒரு வார்த்தை சொல்லுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ் தக்பீர் கட்டி நாம் ஓதுகின்ற ஒரு வார்த்தையில் 5 எழுத்துக்கள் இருக்கிறது. அல்ஹம்து லில்லாஹ், இதில் இருக்கக்கூடிய அல்ஹம்து என்ற வார்த்தையில் மட்டும் 5 எழுத்துக்கள் இருக்கிறது. அல்லாஹ் ஒவ்வொரு எழுத்திற்கும் பகரமாக இதே வார்த்தையை காபாவில் மொழிந்தால் 5 லட்சம் நன்மையை வழங்குகிறார். ஹாஜிகளுக்கு வழங்கிக் கொண்டே இருக்கிறார். ஒரு வார்த்தைக்கு பகரமாக 1,00,000 நன்மையை அல்லாஹ் ஹாஜிகளுக்கு வழங்குகிறான். நாம் எப்படி விருந்தாளிகளை உபசரிக்கிறோமோ அதுபோல் அல்லாஹ் தன்னுடைய தயாளமான குணத்தை ஹாஜிகளுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உபசரித்துக் கொண்டே இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஹாஜிகள் நம்முடைய விருந்தாளிகள்ல யாராவது சிறு பிள்ளைங்க வீட்டுக்கு வர்றாங்க, பெரியோர்களோடு சேர்ந்து வீட்டுக்கு வர்றாங்க. நம்முடைய வீட்டில் சின்ன பிள்ளைங்களும் இருக்கும், விருந்தாளிகள் கூட சின்ன பிள்ளைங்க வந்திருப்பாங்க. அவங்க ஏதாவது முன்பின் தவறுகள் செய்து விடுவாங்க. ஜன்னல் மேலே ஏறலாம், கதவை வேகமாக சாத்தலாம், அல்லது கிளாஸில் தண்ணி ஊற்றி கொடுத்துட்டு இருக்கும்போது டக்குன்னு கிளாஸ் தவறி கீழே விழுந்து உடஞ்சிடலாம். இது போன்று சிறு பெரு தவறுகள் இருக்கும் பொழுது அந்த வீட்டுக்காரங்க என்ன செய்வாங்க? பரவாயில்ல இருக்கட்டும். வந்த விருந்தாளி தன் பிள்ளையை திட்டுவார், ஏப்பா இப்படி பண்ற? நாம என்ன சொல்லுவோம்? பரவாயில்ல இருக்கட்டும், எதுவும் சொல்லாதீங்க, சின்ன பிள்ளை தெரியாம தானே பண்ணிச்சு. ஆனா உண்மையிலே அந்த வீட்டுக்காரருடைய மகன் நேற்று ஒரு கிளாஸை உடைச்சிருப்பாரு. அவன் நினைச்சுக்கிட்டு இருப்பான், இதே கிளாஸ் தான் நேற்று உடைச்சோம், நம்ம அத்தா நம்மளை அந்த அடி அடிச்சாரு, ஆனா இன்னைக்கு விருந்தாளி மகன் ஒரு கிளாஸை உடைச்சிட்டான், அத்தா என்ன சொல்றாரு? பரவாயில்ல இருக்கட்டும், பொறுமையை காக்கிறார், தவறுகளை மன்னிக்கிறார். விருந்தாளி அவர் செய்யக்கூடிய தவறுகளை கண்டும் காணாதுமாக இருந்து கொள்கிறார். தந்தையின் முகம் சிரித்த முகத்தோடு இருக்கிறதல்லவா, அதே போல அல்லாஹ் மக்காவில் வரக்கூடிய ஹாஜிகளினுடைய தவறுகள் முழுவதையும் அல்லாஹ் மன்னிக்கிறார். அவர் செய்திருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளையும் அல்லாஹ் காபாவில் வைத்து மன்னித்து விடுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், யௌமுன் கவலதத்துஹு உம்மு. ஒரு ஹாஜி ஹஜ் செய்துவிட்டு வீட்டிற்கு வரும் பொழுது அவர் அன்று பிறந்த பாலகனை போல் தன் இல்லத்திற்கு திரும்புகிறார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அன்று பிறந்த பாலகனை போல் திரும்புகிறார். எந்த இடத்திலேயுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே முந்திக் கொண்டு எனக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்று யாரிடத்திலும் சொன்னதில்லை. ஆனால் ஒரு ஹஜ்ஜுக்கு சென்ற ஒரு ஹாஜிகளை பார்த்து பெருமானார் முசாஹஃபா செய்து சொல்லுகிறார்கள், உதுஉலி, எனக்காக வேண்டியும் நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக ஒரு ஹாஜியிடத்தில் பெருமானார் கோரிக்கை வைக்கிறார்களேயானால் ஹாஜியினுடைய மதிப்பு எவ்வளவு பெரியது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பொருளாதாரத்தை செலவு செய்யும் பொழுது நாம் நினைக்கிறோம், நாம் செலவு செய்கிறோம், நம்மிடத்திலிருந்து போகிறது பணம். இல்லை இல்லை, அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் செலவழியுங்கள், உங்களை என்றைக்கும் நான் ஏழையாக மாற்றுவதில்லை. பொருளாதாரத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். மனிதன் யோசிக்கிறான், என்னிடத்தில் பணம் இவ்வளவுதான் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், நீ உன்னிடத்தில் வரும் பணத்தை பார்க்காதே, என்னுடைய ஹசானாவின் மீது நம்பிக்கை வை, நான் உன்னை ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவனாக மாற்றுவேன்.
தவக்குல், நம்பிக்கையை அல்லாஹ் நாம் உறுதியாக வைக்கும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மிக முக்கியமாக அல்லாஹ் ஹஜ்ஜுடைய நசீபை அவருக்கு வழங்குகிறார். அப்ப ஹாஜிகள் மிக முக்கியமாக காபாவிற்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் அந்த காபாவினுடைய கட்டிடத்தை பார்த்தவுடன் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறார். முதல் தடவை நாம் காபாவை பார்த்தவுடன் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகிறான். அதனால ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் முதல்ல சிந்தனையில் வைக்க வேண்டும், இது என்னுடைய முதல் ஹஜ்ஜாக இருக்கிறது. யார் ஒருவர் முதல் ஹஜ்ஜை வாழ்க்கையில செய்கிறாரோ அவருடைய கடமை நீங்கிவிடும். கடமை நீங்கிவிடும். அது முதல் ஹஜ்ஜு. அடுத்த ஹஜ்ஜு செய்கிறாய், இதெல்லாம் தத்தவு நஃபிலுடைய கணக்கில் போகும். ஆனா முதல் தடவை நாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜு இருக்கிறதே, அது கடமை நீங்கிவிடும். எனவே நாம் அடுத்த ஹஜ்ஜை செய்து கொள்ளலாம், முன்பின்னாக இருந்தாலும் பரவாயில்லை என்று விட்டுவிடாமல் அவர் முதல் ஹஜ்ஜை கண்ணும் கருத்துமாக எல்லா அமல்களையும் அவர் கண்காணிப்போடு செய்ய வேண்டும். ஒரு அமல், சிறு அமல் கூட விட்டுவிடக்கூடாது. எனவே நாம் மிக முக்கியமாக நாம் ஹாஜிகளுடைய விஷயத்தில் நாம் சொல்லக்கூடியது எல்லா அமல்களிலேயும் நாம் கண்ணும் கருத்துமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதுதான் என்னுடைய கடைசி ஹஜ்ஜாக இருக்கும். இஸ்அலூனி, என்னிடத்திலிருந்து ஹஜ்ஜுடைய அமல்களை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் சஹாபாக்கள் ஒவ்வொரு அமலாக பெருமானாரிடத்திலிருந்து கேட்டு கற்றுக்கொண்டார்களாம். அதுபோல ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் நாம் ஒவ்வொரு அமலையும் தெரிந்தவர்களிடத்தில் இருந்து கேட்டு கற்றுக்கொள்ள வேண்டும். அதுல மிக முக்கியமாக ஹஜ்ஜுக்கு சென்றவுடன் காபாவை நாம் தவாஃப் செய்யும். தவாஃப்ல காபாவை சுற்றி சுற்றி வருவதற்கு தவாஃப்னு சொல்லுவாங்க. அந்த மத்தாயிஃப் காபாவை தவாஃப் செய்யும் பொழுது ஹாஜிகள் இருக்கிறார்களே, அந்த காபாவை சுற்றி இருக்கக்கூடிய பாதங்கள் இடம் இருக்கிறது பார்த்தீங்களா, அந்த இடம் எல்லா நபிமார்களும் கால் பதித்த இடம். எல்லா நபிமார்கள், இறை நேசர்கள், பெரியார்களுடைய பாதம் பட்ட இடம். அந்த பாதம் பட்ட இடத்தில் நாம் கேட்கக்கூடிய அத்துணை துஆக்களையும் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். கிதாபுகள்ல எழுதுறாங்க, காபாவோடு தொடர்புடைய 4 பிரதான நபிமார்கள் இருக்கிறாங்க. பல நபிமார்கள் இருந்தாலும் கூட பிரபல்யமான 4 நபிமார்கள் இருக்கிறார்கள். அதுல முதலாவது நபி ஹதரத் சையீதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் இலங்கை பகுதியில் வானுலகத்திலிருந்து தூக்கி எறியப்படுகிறது. இலங்கை பகுதியிலிருந்து நடந்து வந்தே சுமார் 1000 ஹஜ்ஜுக்களை செய்தார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். வரலாற்றில் பதிவு செய்கிறார். 1000 ஹஜ்ஜுக்களை தன் பாதத்தினால் நடந்து வந்தே ஹஜ் செய்கிறார்கள். அதற்கு பிறகுதான் அரஃபாவினுடைய மைதானத்தில் வைத்து அல்லாஹ் அவர்களுடைய பாவ மன்னி துஆவை அங்கீகரிக்கிறார். யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்பதாக 300 வருட காலங்கள் அழுத பிறகுதான் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாவத்தை மன்னிக்கிறான். எனவே அந்த நபியினுடைய தன்மை என்ன? இஸ்திக்ஃபாரை அதிகமாக கேட்பது. அந்த தன்மை நாம் சுற்றி வரக்கூடிய ஹாஜிகளுக்கும் ஏற்படும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாதம் பட்ட இடம். எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தன்மை பாவ மன்னிப்பை அதிகமாக கேட்பார்கள். அதே தன்மை ஒரு ஹாஜி இடத்திலேயும் வறுமையானால் அல்லாஹ் அவருடைய ஹஜ்ஜை அங்கீகரிக்கிறான். இரண்டாவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் காபாவை நல்ல புனர்நிர்மாணம் செய்து உயர்த்தி கட்டினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தன்மை அதிகமாக துஆக்களில் ஈடுபடுவார்கள். அவங்க செய்திருக்கக்கூடிய துஆ இருக்கிறதே அல் குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லா துஆவையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப அதே போல ஹாஜிகள் தங்களுடைய ஹஜ்ஜிலே துஆக்களை அதிகமாக ஈடுபடுத்தி கொண்டே இருக்கணும். மூன்றாவது நபியாக சொல்லி காட்டுகிறார்கள் சையதுனா இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அவர்களும் அந்த இடத்தில் காபாவை சுற்றி சுற்றி வந்தார்கள். அவர்களுடைய பாதம் பட்டது. எந்த ஒரு ஹாஜி அதே போன்று தவாஃப் செய்யக்கூடிய நேரத்திலே ஹதரத் சையதுனா இஸ்மாயில் அலைஹி ஸலாத்துடைய தன்மை என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய கட்டளையை உடனே அர்ப்பணிப்பார்கள், தாமதிக்க மாட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் ஒரு கனவை 3 தடவை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவுக்கு தன்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராகி விட்டார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய கட்டளையை நீங்கள் நிறைவேற்றுங்கள், நான் பலியாகுவதற்கும் தயாராகிவிட்டேன். அவருடைய பாறையில் தன் தலையை படுக்க வைத்தார்கள். அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு தன் உயிரை கொடுப்பதற்கும் அவர்கள் முன்வந்து விட்டார்களே. அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய கட்டளையை நிலைநாட்டக்கூடிய தன்மையை ஒரு ஹாஜி தன் வாழ்க்கையில் எடுத்து அமல் செய்யணும். காரணம் என்ன? வெறும் ஹஜ்ஜு செய்துவிட்டு வந்துவிட்டோம், பொறுப்பு நிறைவேறிவிட்டது என்பதல்ல. ஹாஜி ஹஜ்ஜு செய்வதற்கு சென்று விட்டால் அவர் ஒரு பொறுப்பை வாங்கி கொண்டு வருகிறார், ஒரு பொறுப்போடு வருகிறார். அந்த பொறுப்பை ஊரில் வந்து அவர் நிறைவேற்ற வேண்டும். ஒரு ஹஜ் அவருடைய ஹாஜியினுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதற்குரிய அடையாளம் என்ன தெரியுமா? அவர் ஹஜ் செய்வதற்கு முன்னால் எப்படி இருந்தாரோ அதே போன்று இருக்க மாட்டார். அமல்களில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கும். பொருளாதாரத்தில் அல்லாஹ் அவருக்கு முன்னேற்றத்தை தந்திருப்பான். அதுபோல் நாம் பொறுப்பை வாங்கி கொண்டு வர வேண்டும். காரணம் என்ன? நபி அவர்கள் தன்னுடைய கடைசி ஹஜ்ஜிலே 1,24,000 சஹாபாக்களுக்கு மத்தியில் சொன்ன வார்த்தை அந்த சஹாபாக்களுக்கு மட்டுமல்ல, அந்த ஹஜ்ஜில் சென்று வரக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் தான்.
நபி அவர்கள் அப்படி என்ன வார்த்தை சொன்னாங்க? சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டதை நீங்கள் உம்மத்திற்கு எத்தி வையுங்கள், எல்லோரிடத்திலும் நீங்கள் போய் சொல்லுங்கள். ஒரு ஹாஜி ஹஜ் செய்வதற்கு முன்னால் எந்தெந்த விஷயங்களை தான் கற்றுக்கொண்டாரோ ஊருக்கு வந்த பிறகு அத்தனை விஷயங்களையும் எத்தி வைக்கும் பொழுதுதான் தன் கடமையை சரிவர நிறைவேற்றியவராக மார்க்கம் பார்க்கிறது. அப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய தன்மை அல்லாஹ்வினுடைய கட்டளையை உடனே அடிபணிதல், அந்த தன்மையை நாம் கொண்டு வர வேண்டும். நான்காவது நபியாக காபாவோடு தொடர்புடைய இந்த நபிதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மொத்த 4 நபிமார்களை சொல்றாங்க. ரசூலுல்லாஹுடைய குணம் என்ன? நாம் எல்லாம் தெரிந்த விஷயம்தான். பெருமானாருக்கும் காபாவிற்கும் இடைப்பட்ட தொடர்பு என்ன தெரியுமா? அங்கேயே ரசூலுல்லாஹ் பிறந்தார்கள், அங்கேயே ரசூலுல்லாஹ் வளர்ந்தார்கள், அங்குதான் நபிப்பட்டம் கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகும் 10 ஆண்டு காலங்கள் ரசூலுல்லாஹ் அங்கேயே இருந்து நபித்துவ வேலையை செய்தார்கள். மக்கள் இருப்பதற்கு அந்த இடத்தை விட்டு துரத்தி அடித்தார்கள். பெருமானார் அந்த காபாவை விட்டு வெளியேறும் பொழுது பெருமானார் சொன்ன வார்த்தையும் ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வலவுலா அன்ன கௌமி, என்னுடைய கூட்டம் மட்டும் என்னை விரட்டாதிருந்தால் நான் இங்கேயே இருந்திருப்பேன். உலகத்தில் இந்த காபாவை விட ஒரு பிரியமான பகுதி எனக்கு எதுவும் கிடையாது என்றார்களே. அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹிற்கும் காபாவிற்கும் இணைந்த தொடர்பு இருக்கிறது. இந்த தன்மையை ஒரு ஹாஜி தன் உள்ளத்தில் கொண்டு வர வேண்டும். என்ன தன்மை? பெருமானாரை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், ஹரீசுன் அலல் முஃமினீன், உம்மத்தின் மீது இவருக்கு என்ன பித்து பிடித்து விட்டதா அல்லாஹ் கேட்கிறான். ஆசையின் மூலமாக இவருக்கு என்ன ஆயிற்று? ஹரீசுன் அலல் முஃமினீன், உம்மத் ஒரு முஸ்லிமான சமுதாயம் நரகத்தின் பக்கம் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் பேராசைப்பட்டுக் கொண்டிருப்பார்களாம். அந்த பேராசையை தன் ஹாஜி தன் உள்ளத்தில் கொண்டு வர வேண்டும். கிதாபுகள் எழுதுறாங்க. அந்த 4 நபிமார்களினுடைய தன்மையும் ஒரு ஹாஜி தன் உள்ளத்தில் கொண்டு வரும் பொழுது நிச்சயம் அல்லாஹ் அவரை ஹஜ்ஜை கபூல் செய்கிறான். ஹஜ்ஜு கபூல் செய்யப்பட்டது என்பதற்குரிய அடையாளம் என்ன? அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான், அவருக்கு அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான், அவர் கேட்கக்கூடிய அத்துணை துஆக்களையும் அல்லாஹ் தட்டாமல் ஏற்றுக்கொள்ளுகிறான், அவருடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் உயர்த்தி கொள்ளுகிறான், அவருடைய மொத்தமான அனைத்து விதமான பொருட்களையும் அல்லாஹ் தீனுக்காக வேண்டி கபூல் செய்கிறான். என்னைக்கும் அவர் ஏழையாக மாட்டார். ஹாஜிகள் ஏழையாகுவதில்லை என ஹதீஸ் கூற்று கூறுவதைப் போல அவருடைய பொருளாதாரத்தில் என்றைக்கும் அல்லாஹ் எப்பொழுதும் பலவீனத்தை அல்லாஹ் காட்ட மாட்டார். அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நசீபாக்குவானாக. ஒவ்வொரு வருடமும் நாம் முயற்சிகளை மேற்கொள்ளணும். கிடைக்குதோ கிடைக்கலையோ பணத்தை பார்க்க தேவையில்லை, அப்ளை பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் இல்லாவிட்டால் இன்னொரு வருடம் அல்லாஹ் ஹஜ்ஜுக்குரிய நசீபை தந்து விடுவான். நிறைய ஹஜ்ஜுடைய அப்ளை பண்ணவங்கள்ட்ட நாம் கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, நான் அப்ளை பண்ணி அந்த நேரத்தில் என் கையில் காசே இல்லை. அல்லாஹ்மே சத்தியமாக இப்படி சில சொல்லக்கூடியவர்களையும் கேட்டிருக்கிறேன். சொல்லுவார், சத்தியமாக என்னிடத்தில் ஒரு ரூபாய் கூட அந்த நேரத்தில் இல்லை, ஹஜ்ஜுக்கு நான் போய்விட்டு வந்த பிறகுதான் தெரிந்தது அல்லாஹுடைய நசீப், அல்லாஹுடைய குதிரத்தினால தான் நான் இன்னைக்கு போயிட்டு வந்திருக்கேன்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. யார்ட்டையாவது செல்வந்தர்கள் சொல்ல முடியுமா, காசை வைத்துத்தான் ஹஜ்ஜுக்கு சென்றேன்? இல்லை இல்லை, அல்லாஹ் நசீபை வைக்கிறான், ஹஜ்ஜுடைய நசீபை வைக்கிறான். அப்படிப்பட்ட முழுமையான முறையில் நம்பிக்கையை வைத்து ஒவ்வொரு வருடமும் முயற்சி செய்யக்கூடியவர்களாக.